நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம சோபகிருத்து வருஷத்தின் ஆனி மாசம் பலன்களை பார்க்க வந்திருக்கோம். அதாவது சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வந்து ஒரு ஒரு மாதமாக தமிழில் கொடுத்துருக்கோம். அது வந்து சித்திரையிலிருந்து சித்திரை வைகாசி மூன்றாவது மாசமான ஆனி மாதம். இந்த மூன்றாவது மாசத்தின் மிகப்பெரிய பெருமை என்ன அப்படின்னா, இந்த மாசம்தான் வந்து உத்தராயணத்தின் கடைசி மாதம். உத்தராயணம் வந்து தை மாசத்துல ஆரம்பிக்கிறது. தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி மாதம் கடைசி மாசமான உத்தராயணத்தினுடைய கடைசி மாதம் இது. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான நாட்கள் வருது. இப்போ இந்த மாசத்தினுடைய கோல்சாரத்தை பார்ப்போம். கோல்சாரம் அப்படின்னா இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குது, என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா எப்பொழுதுமே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய புதன், சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் தான் வந்து மாத கிரகங்கள். இந்த கிரகங்களை வச்சு தான் வந்து நம்ம பலன்கள் சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் வீடாக முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும் ராகு பகவானும் இருக்கா இந்த மாசத்துல. அதை தவிர வந்து ரிஷபத்துல வந்து புத பகவானும், மிதுனத்துல வந்து சூரிய பகவான் இருக்கார், கடகத்துல செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும், கேது பகவான் சப்தமம்னு சொல்லக்கூடிய துலாத்திலையும், சனி பகவான் வந்து பதினொன்னாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்திலையும் இந்த மாதம் பிறக்கும்போது ஆரம்பிக்கிறது. பதினாறாம் தேதி மாதம் பிறக்கிறது. பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ புத பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போறார். அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறது பெரிய விசேஷம் பதினெட்டாம் தேதியில். அதற்கு பிறகு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு ஆறு அன்னைக்கு வந்து சனி பகவான் வந்து வக்கரகதி ஆரம்பிக்கிறது. அதாவது கும்பத்துல சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்துல திருப்பியும் வக்கரகதி ஆரம்பிக்கிறார். இந்த மாசம் பார்த்தேனால் ரெண்டு ஏழு, அதாவது ஜூலை ரெண்டாம் தேதி ஒரு பதினேழாம் தேதி ஆனி மாசத்துல பார்த்தேனால் செவ்வாய் பகவான் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போறார். கடகத்துல நீச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் சிம்மத்துக்கு வந்து போறது நல்ல விசேஷம். ஏன்னா அவருடைய நட்பு வீடு வேற.
அதாவது சிம்மத்துக்கு வந்து பார்த்தேலையானால் செவ்வாய் பகவான் தான் அதியோகர், அதாவது மிகப்பெரிய யோகர். ஒரு நான்காம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து மிகப்பெரிய யோகர். அதனால வந்து செவ்வாய் பகவானுக்கு சூரியன் அதீத நட்பு. எல்லா விஷயங்களும் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியதாக இந்த விஷயங்கள் அமைய போகிறது. அதாவது ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து செவ்வாய் பகவான் சிம்மத்துக்கு வர்றார். மூணாம் தேதி என்னைக்கு பார்த்தாலேயானால் மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி என்னைக்கு பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து அவர் வந்து சிம்மத்துக்கு வர கடகத்திலிருந்து. அதற்கு பிறகு வந்து நாலாம் தேதி அன்னைக்கு புத பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வர்றார். இதுதான் வந்து இன்றைய இந்த மாதத்தினுடைய கோச்சார நிலைமையாக இருக்கு. அதாவது புத பகவான் வந்து மிதுனத்துக்கும் சிம்மத்துக்கும் மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் மாறுறார். மிதுனத்துக்கு வந்து ஆரம்பத்து பதினெட்டாம் தேதியே பதினெட்டு ஆறில் மாறிடுறார். அதுக்கப்புறம் நாலு ஏழில் வந்து கடகத்துக்கு மாறுறார். சுக்கிர பகவான் மாறுறார், செவ்வாய் பகவானும் மாறுறார். அதாவது ரெண்டு ஏழு மூணு ஏழில் மாறிடுறார். சனி பகவான் வக்கரகதி அடையிறது ஒரு பெரிய விசேஷம் பார்க்கணும். ஏன்னா எல்லாரையும் வாழ்க்கையும் மிகப்பெரிய ஏற்றத்துக்கும் மாற்றத்துக்கும் போராட்டத்துக்கும் மாற்றி போடக்கூடியவர் சனி பகவான். அதனால் வந்து அவருடைய வக்கரகதி எந்தெந்த பலன்களை செய்யும் அப்படின்றத சனி பகவானுடைய வக்கரகதிக்கு தனியாக ஒரு இது போடுறேன் நான். இப்போ இந்த ஆனி மாதத்தில் மாத கிரகங்களுடைய மூமெண்ட்ஸை வச்சு சனி பகவானுடைய வக்கரகதியையும் வச்சு என்னென்ன விசேஷங்கள் என்னென்ன பல பலன்கள் வரும் அப்படின்றத பார்ப்போம். அதை தவிர வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமங்கள் வருது, என்னென்னைக்கு வருது அப்படின்றதையும் பார்க்கலாம். இதை தவிர பார்த்தேனால் இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ இந்த ஆனி மாசத்துல பார்த்தேன்னா விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஆனி மாசம் வந்து உத்தராயணத்தின் கடைசி அப்படின்றதையும் சொன்னேன். இதை தவிர வந்து அமாவாசை, ஆனி அமாவாசை வந்து உங்களுக்கு பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வருது. பௌர்ணமி வந்து பதினெட்டுலேருந்து பதினஞ்சு நாள் கூட்டினால்னா மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வரும். கிட்டத்தட்ட மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பௌர்ணமி வந்துடுறது. அதற்கு பிறகு பார்த்தேனால் ஆனி திருமஞ்சனம் அப்படின்றது இருபத்தி ஆறு ஆறு அன்னைக்கும், நடராஜரனுடைய திருமஞ்சனம் வந்து இருபத்தி அஞ்சு ஆறு அன்னைக்கும், இதை தவிர வந்து ஸ்ரீரங்கத்தில் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடிய அங்கே நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பெரிய விசேஷமாக கேட்டை நட்சத்திரத்தில் ஜேஷ்ட நட்சத்திரத்தில் வர்றது ரெண்டாம் தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கும் வருது. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு முக்கியமான தினங்களாக இந்த ஆனி மாசத்துல இருக்குது.
சரி, இப்போ வந்து இந்த ஆனி மாசத்துல ஒரு ஒரு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றது அந்த ராசியிலேயே சொல்கிறோம். அவர்கள் என்ன எளிய பரிகாரங்கள் பண்ணணும் சந்திராஷ்டமத்துக்குன்னு சொல்கிறோம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். இந்த மாசமான ஆனி மாசத்துல பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்துல ராகு பகவானோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு ஒன்று, அஞ்சு, ஒம்பது மூன்றுமே சுபப்படுறது. பெரிய விசேஷமான மாசமாக இந்த மாசம் இருக்கு. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சம சப்தமத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறது, அவரே ஒன்பதாம் அதிபதியாக இருக்கிறதும் மிகப்பெரிய விசேஷம். ஒன்பதுக்கு பதினொன்னுல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த தனுசு ராசிக்கு எதிர்பாலினத்தவர்கள் மூலியமாக நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். பணவரவு, அதாவது வந்து என்ன சொல்கிறது, இப்போ மாமனார் மாமியார் வீட்டிலேருந்து பணம், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய மாமனார் மாமியார் வீட்டிலேருந்து ஒரு நல்ல பண வரவு பொருள் வரவு வரக்கூடிய காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. உங்களுக்கு வந்து புதிய கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதமான ஆனி மாதம் அமைய போகிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் குழந்தை பேருக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ஏன்னா திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு அவர்களுக்கு கண்டிப்பாக அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கார், ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவா இந்த மாதத்தில் போய் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் புத பகவான் உங்களுடைய ராசிக்கு சப்தமத்துக்கே வர்றார். எப்போன்னா பதினெட்டாம் தேதி அன்றைக்கே வந்துடுறார். அவர் வந்து ஏழாம் இடத்துக்கு வரும்போது புதனும் சூரியனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறார். நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த காலம் அமைய போகிறது. அதுவும் வந்து இந்த கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவா, அக்கௌண்டிங் துறையில் இருக்கிறவா, சிஏ, ஆடிட்டர்ஸ் இவா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம். அதுவும் வந்து இந்த த பணம் வச்சு முதல் பண்ணி பணத்தை ரொட்டேட் பண்ணுறதுக்குன்னு இந்த வட்டிக்கு கொடுக்குறவாளுக்கு, தங்கம் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். காலேஜ் ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு இவாளுக்கெல்லாம் ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் வந்து புத பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலையும் போகிறார். அது வந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ போகிறார். அதாவது சப்தமாதிபதி எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு இருக்கிறது அப்படின்றது அந்த அளவுக்கு நல்லதில்லை. இருந்தாலும் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா குரு பகவானும் உங்களுடைய ராசியை பார்க்குறார், ஒன்பதாம் இடமும் சுகப்படுறதுன்றதுனால. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து செவ்வாய் பகவான் இந்த மாதம் ரெண்டாம் தேதியே வந்துடுறார். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ வர்றதுனால வந்து உங்களுக்கு வந்து அஞ்சாம் அதிபதி இன்னொரு கே கோணத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம். அதாவது ஒரு திரிகோணாதிபதி ராசியின் அதிபதி அஞ்சாம் இடத்துலையும் அஞ்சாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துலையும் போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி உக்கா இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. லக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். மூதாதையர்களின் ஆசீர்வாதங்கள் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல நிச்சயமாக இருக்கு. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்கள் நல்ல ஒரு வெற்றியை கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். எப்படின்னா உங்களுடைய ஆறாம் அதிபதியும் வந்து பார்த்தாலேனால் ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறார். அதாவது மூணாம் தேதி அன்னைக்கு மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ வந்து ஒன்பதாம் இடத்துல போகிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தம், அது தவிர வந்து புதுசாக மேல் படிப்பு படிப்பு படிக்கிறதற்காக வெளிநாட்டுக்கு போகக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். முயற்சியில் நல்ல ஒரு முயற்சியில் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு அமையிறது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். மூத்த சகோதரர்கள் மூலியமாக மிகப்பெரிய பண வரவு வரப்போகக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையப்போகுது. சரி, இந்த மாசத்துல வந்து சில நாட்களை நீங்கள் தவிர்த்து வைக்கணும். அது எது எதுக்கு அப்படின்னா சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். என்னைக்கு அப்படின்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து மூணுலேருந்து அதாவது ஈவினிங் ஒரு நாலரை மணிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதிகாலை ஒரு அஞ்சரை மணி வரலும் வந்து புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் செல்ல வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து சந்திராஷ்டம காலகட்டம், மதிமயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். எடுத்த முடிவுகள் நிச்சயமாக தவறாக இருப்பதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே தவறாக புரிந்து கொள்ளப்படும். கண்டிப்பாக புதுசாக முயற்சிகள் எடுக்க வேண்டாம். உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை இந்த நாட்களில், அதாவது சந்திராஷ்டம நாட்களில். ஏன்னா உடல் சோர்வு, உடல் தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் நீங்கள் வந்து சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தானிய பரிகாரம், அதாவது நெல் இல்லைன்னா வந்து பச்சரிசி வந்து அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு போய் கொடுத்துட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாசமான ஆனி மாதம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்குது. ஏன்னா மாற்றங்கள், அதாவது மாத கிரகங்களின் மாற்றங்கள் எல்லாமே அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வர்றதும், அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வர்றதும், தாயாருக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றிட்டு வர்றதும், குங்குமார்ச்சனை பண்ணுறதும் பண்ணிட்டு வந்தேலையானால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.